பிரார்த்தனை செய்யும் போது அவசரப்படாமல் பிரார்த்தனை செய்யுங்கள் யார் அவசரம் இல்லாமல் நான் கேட்டேன் எனக்கு கிடைக்கவில்லை என்று நிராசை அடையாமல் அவசரப்படாமல் யார் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவருடைய பிரார்த்தனை தான் அங்கீகரிக்கப்படும் நாம் அல்லாமுடைய அடிமை அவன் நம்முடைய அடிமை அல்ல அவன் நம்முடைய எஜமான் கேட்க வேண்டியது நம்முடைய கடமை கொடுக்க வேண்டியது அவனுடைய கடமை நான் கேட்டுவிட்டேன் எனக்கு கிடைக்கவில்லை நிராசை அடையாதீர்கள் நான் கேட்டதெல்லாம் கிடைக்கவில்லை அவசரப்படாதீர்கள் அல்லாஹ் ரொபுலமே நம் அனைவர்களையும் கண்காணித்து கொண்டிருக்கிறான் நம்மை பார்க்கிறான் கூட இறைவா எனக்கு இதை அதை இந்த நேரத்தில் கொடுத்தால் அவன் நன்றியோடு நடப்பானா இதை இந்த நேரத்தில் கொடுத்தால் அவன் தாங்குவானா இதை இந்த நேரத்தில் கொடுப்பதை காட்டிலும் இந்த நேரத்தில் கொடுப்பது தானே அவனுக்கு சிறந்தது என்று சொல்லி ஒரு தாய் குழந்தையை வளர்ப்பதை போல தான் அல்லா நம்மை வளர்த்தி கொண்டிருக்கிறான் ஆகவே பிரார்த்தனை செய்யும் போது நாம் எத்தனை நாளா கேட்கிறோம் அல்லா தரமாட்டேங்கிறானே நாம் பல நாளா இதை கேட்கிறவன் அல்லாஹைய காஞ்சலி வரலையா